Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருச்செந்தூர் கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பல மர்மங்கள் நிறைஞ்ச பல பொக்கிஷங்கள் நிறைஞ்ச கோவிலாக திகழுதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அதில் குறிப்பாக ஒன்று பார்த்தா பன்னீர் இலையில் கொடுக்கக்கூடிய விபூதி இருக்கு இல்லையா, அதை பற்றின வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அங்கே இருக்கக்கூடிய நாழி கிணறுடைய அற்புதமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஏன் இந்த கிணற்றுக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரபத்மாவுடன் முருகப்பெருமானுடைய போர் வந்து உக்கிரமாக ஐந்து நாட்கள் தொடர்ந்து நீடிச்சிட்டு இருந்தது. சூரபத்மன் சகோதரர்களும் அவனது படைகளும் அழிக்கப்பட்டனர். ஆனால் ஆறாவது நாள் மட்டுமே வந்து சூரபத்மன் தனியாக போர்க்களத்துல நின்று முருகப்பெருமானுடன் நேரடியாக போர்க்களத்துல இறங்கியிருக்காரு. முருகப்பெருமான் தன்னுடைய முழு ஆற்றலோட வந்து இந்த போரை நிகழ்த்திட்டு இருக்கும் பொழுது முருகப்பெருமானுடைய சக்திக்கு எதிரால அவரால் சூரபத்மாவால தாங்க முடியல அவருடைய முருகப்பெருமானுடைய ஆற்றல். இறுதியாக கடலுக்கு அடியில சூரபத்மா போய் ஒளிஞ்சுக்கிட்டு அங்க இருக்கிற அவருடைய அரண்மனையில வந்து தஞ்சம் புகுந்தாரு. இது வந்து எப்படி வந்து தோற்றம் அளிக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த அரண்மனை ஒரு பெரிய ஆலமரம் போல வந்து இந்த அரண்மனை தோற்றம் அளிக்குது. கார்த்திகேயனுடைய வேலுக்கு இணையாக வேறு எந்த ஆயுதத்தாலையும் வந்து அந்த சூரபத்மாவை அழிக்க முடியாது. அதனால முருகப்பெருமான் தன்னுடைய வலிமைகள் அனைத்தையும் திரட்டி இந்த ஈட்டியை வீசும் பொழுது அந்த மரம் இரண்டாக வந்து பிளந்தது அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதுல ஒரு பகுதி சேவலாகவும் இன்னொரு பகுதி மயிலாகவும் வந்து திகழ்ந்து முருகப்பெருமானுக்கு அலங்கரிச்சது அப்படின்ற வரலாறு இருக்கு. சூரபத்மர் எவ்வளவு பெரிய அரக்கராகவும் தேவர்களும் முனிவர்களும் எல்லாருக்கும் அவ்வளவு கொடுமை நிகழ்த்தியவராக இருந்தாலும் அவர் தீவிர சிவ பக்தராக இருந்தார். சிவன் சொத்து வந்து கொலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவ பக்தருக்கு ஒரு துன்பம் நேர்ந்தா அது கண்டிப்பா தப்பு தான், பாவம் தான். அந்த பாவத்தை கழிக்கிறதுக்காக சூரபத்மாவை வந்து முருகப்பெருமான் அடித்த காரணத்துக்காக முருகப்பெருமானுக்கு ஏற்பட்ட அந்த சாபத்தையும் பாவத்தையும் வந்து போக்குறதுக்காக திருவிடைக்கழி அப்படின்ற ஒரு பகுதியில முருகப்பெருமான் ஈசனை நோக்கி அங்க தவம் செஞ்சு அவருடைய பாவத்தை போக்கிட்டாரு அப்படின்ற வரலாறு இருக்கு. அதுக்கான வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க அதையும் பார்க்கலாம். இப்போர் முடிஞ்ச உடனே முருகப்பெருமானுடைய கையில் இருந்த வேல் தன்னுடைய தோஷத்தை நீக்கிறதுக்காக, பாவத்தை நீக்கிறதுக்காக அந்த வேல் தானாக பறந்து சென்று கங்கை நதிக்கரையில விழுந்து அங்க தன்னுடைய பாவத்தை தோஷத்தை நீக்கி கொண்டதாக வரலாறுகள் இருக்கு. அதன் பிறகு இந்த போர்ல சோர்வடைஞ்ச தனது வீரர்களுடைய தாகத்தை தணிக்க முருகப்பெருமான் தனது ஈட்டிய தரையில செலுத்தி தண்ணீர் வர வச்சதாக ஐதீகம் இருக்கு. அதுதான் வந்து நாழிக்கிணறு அப்படின்னு சொல்லிட்டு உருவாகி இருக்கு. இது பதினாறு அடி சதுர சுற்றளவு கொண்ட சதுர கிணறுக்குள்ள வந்து ஒரு சிறிய கிணறாக உள்ளது. இந்த கிணற்றுக்கு உள்ள தண்ணீர் வந்து உவர்ப்பு மற்றும் உப்புத்தன்மை கொண்டதாக இருக்கும். இதுக்கு கீழே ஒரு அடி சதுர அளவு கீழே போய் பார்த்தோன்னா இன்னொரு சின்ன கிணறு இருக்கும். அந்த தண்ணி தெளிவாகவும் இனிப்பு நீராயை கொண்டதாகவும் இருக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. இந்த இரண்டு கிணறுகளும் அவற்றுக்கு அருகில இருந்தாலும் ரெண்டு முற்றிலும் வேறுபட்ட சுவைகள் கொண்டது. இந்த முருகப்பெருமானுடைய தெய்வீக ஆற்றல் அப்படின்றது வந்து சொல்லத்தக்க விஷயமாக இருக்கு. அசுரனை வதம் செஞ்ச பிறகு முருகப்பெருமான் தன்னுடைய வேலை தலைகீழாக ரத்தம் சொட்டும்படியாக தலைகீழாக சாட்சி வச்சிருந்த அழகை பார்த்து மெய்மறந்து போன ஒருவர் வந்து அதே தோற்றத்துல ஒரு கோவில் அமைக்கணும் அப்படின்ற ஒரே ஆசையில முரு கேரள மாநிலத்துல இருக்கக்கூடிய பெருனா அப்படின்ற பகுதியில ஒரு முருகர் கோவிலை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அந்த ஆலயத்துல முருகப்பெருமான் தன்னுடைய வேலை வந்து நார்மலா வச்சிருக்கக்கூடிய வழியில இல்லாம தலைகீழாக சொருவி வைத்திருக்கக்கூடிய தாங்கி நிற்கக்கூடிய தோற்றத்துல காட்சியளிக்கிறாரு. அதுக்கான வீடியோவும் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அதையும் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். திருச்செந்தூர் ஆலயத்தை சுற்றி இந்த நாழி கிணறை தவிர மொத்தம் இருபத்தி நாலு தீர்த்த கிணறுகளும் இருக்கு. அதற்கான பலன்களும் மிக மிக அதிகமாக இருக்கு. அந்த வீடியோ வேணும்னா உங்களுக்கு நீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்றேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.